கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். ஒரு கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சண்டே தாங்க மிக முக்கியமான நாள். ஏன்னா நாங்கள் சண்டே ஆனால் காலையில் ஆறு மணிக்கே நாங்கள் சர்வீஸ் போயிடுவோம். ஒரு சர்வீஸ் இல்லைங்க, ரெண்டு சர்வீஸ் அட்டன் பண்ணுவோம். மத்தியானம் வரைக்கும் நாங்கள் சர்ச்சில் தான் இருப்போம். ஈவினிங் தான் நாங்கள் வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சண்டே ஆனால் நம்ம கிறிஸ்தவர்களுக்கு வந்து சர்ச்சுக்கு போகலன்னா நமக்கு ஏதோ ஒரு இழந்தது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, இந்த வாரம் சண்டே நான் சர்ச்சுக்கு போக முடியலங்க, ஆனால் இந்த வாரத்தில் ஏதோ நான் மிஸ் ஆன மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு உண்மையான கிறிஸ்தவனுக்கு சண்டே முக்கியமான நாள் கிடையாதுங்க. மற்ற ஆறு நாள் தான் முக்கியமான நாள். ஏன்னா அந்த ஆறு நாள் தான் அந்த உலகத்தில் இருக்கிறோம். அந்த உலகத்தில் இருக்கும்போது நம்ம தேவனையும் பிரதிபலிக்கிறோமா இல்லை உலகத்தை பிரதிபலிக்கிறோமா, நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் யாக்கோபு நாலு நாலு நீங்கள் வாசிச்சிங்கன்னா, ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதராய் இருக்கிற விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனா இருக்கிறான். வாரத்துல ஆறு நாள்ல நம்ம தேவனுக்கு பிரியமா இருக்கிறோமா இல்ல தேவனுக்கு பகைஞனா இருக்கிறோமா? நம்ம பகைஞனா இருந்துட்டு நம்ம ஞாயிற்றுக்கிழமை நம்ம சர்ச்சுக்கு போய் ஆராதனை செய்து ப்ரேயர் மீட்டிங்ல கலந்து கொண்டு, உபவாச ஜபத்துல கலந்து கொண்டு, யூத் மீட்டிங்ல கலந்துட்டு, டீன்ஸ் மீட்டிங்ல கலந்துட்டு, சண்டே ஸ்கூல் போயிட்டு, சண்டே ஸ்கூல் எடுத்துட்டு ஊழியம் செஞ்சாலும் நம்ம யாருக்கு பகைஞனா இருக்கிறோம்? தேவனுக்கு பகைஞனா இருக்கிறோம். அப்ப கண்டிப்பா கடவுள் நம்மளுடைய ஜெபங்களெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாருங்க இல்ல? அதுதான் கடவுள் சொல்றாரு. நீங்க வந்து பழைய ஏற்பாடு காலத்துல இஸ்ரவேல் மக்கள் அப்படிதான் இருந்தாங்க. தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் எல்லாம் செஞ்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க, வாரமானா அந்த வார கூடுகை, மாதம் முதல் நாள் கூடுகை, பண்டிகை ஆராதனை எல்லாம் பண்றாங்க. ஆனா கடவுள் சொல்றாரு, அதை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேனே. ஏசாயா ஒன்னு பதிமூணு வாசிச்சீங்கன்னா, இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பா இருக்கிறது, நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்றாங்க கடவுள் இல்ல, அக்கிரமத்தோடு செய்யறாங்களாம். எல்லாத்தையும் செஞ்சுட்டு, எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு தேவனுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, பலிகளை செலுத்துறாங்க. கடவுள் சொல்றாரு, நான் அக்செப்டே பண்ண மாட்டேன். ஏன்னா கடவுள் நம்ம இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறார். நம்ம வெளியே பிரகாரமா நம்ம எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் கடவுள் நம்ம இருதயத்தை ஆராய்ந்து பார்த்துட்டு நம்மளுடைய காணிக்கைகளையும் நம்மளுடைய ஜெபங்களையும் அங்கீகரிக்கவே மாட்டோம். அது ஏன் நமக்கு தெரிய மாட்டேங்குதுன்னே தெரியல இல்லையா? கடவுள் வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு வேதத்தை கொடுக்குறாருங்க. இந்த ஆறு நாளும் வந்து நம்ம தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்குறோமா, வேதத்தை தியானிக்கிறோமா, தியானிச்சு அதன்படி நடக்கிறோமா? ஆறு நாளும் நம்ம தேவனை பிரதிபலிக்கிறோமா இல்ல சத்துருவை பிரதிபலிக்கிறோமா? அதுதான் கடவுள் கேட்கிறார். நீ ஏன் மகன், நீ ஒவ்வொரு நாளும் என்னை போல இருக்கிறியா இல்ல நீ சத்துருவை போல இருக்கிறியா? உனக்காக நான் வேதம் கொடுத்துருக்கிறேன், உனக்காக நான் என் உயிரையே கொடுத்துருக்கேன், ஆனாலும் நீ மாற மாட்டேங்கிறியே. மாறாம நீ சண்டே ஆனா சர்ச்சுக்கு வந்து நீ ப்ரேயர் பண்ணி என்ன பிரயோஜனம் கடவுள் கேட்கிறார். ஜஸ்ட் நம்ம யோசிச்சு பார்ப்போம், இஸ்ரவேல் மக்கள் மாதிரி இருக்கிறோமா இல்லை நம்ம வந்து வேதத்தை தியானிச்சுட்டு அவங்க இஸ்ரேல் மக்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க போல, அதனாலதான் தேவன் வந்து அவங்களோட காணிக்கை ஏற்க மாட்டேங்கிறாரு, அவங்களோட ஜெபங்களை ஏற்க மாட்டேங்கிறாரு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்ம அதை படிச்சுட்டு இந்த காலத்துல வாழ்கிற கிறிஸ்தவர்களாகிய நம்ம நம்ம எப்படி இருக்கிறோம்? வேதத்தை தியானிக்கிறோம், ஆனா அது யாருக்கோ கொடுக்கப்பட்டதுப்பா, அது எனக்கு இல்லப்பா, ஏதோ நடந்தது போல, அது அவங்க சரியில்லை, அதனால அவங்க கடவுள் தண்டிச்சிட்டார். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? வசனத்தை தியானிக்கிறோம், அது எப்படி நடக்கிறோமா? ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துலையும் நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்மை நாமே நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். தேவனையும் பிரதிபலிக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவை நம்ம பிரதிபலிக்கிறோமா? காலைல எந்திரிக்கிறோம், கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கறது இல்லை. சரி, ஓகே, காலைல தான் கொடுக்கல, அட்லீஸ்ட் அன்னைக்கு ஒரு நாள்ல என்னைக்காவது ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் வேதத்தை தியானிச்சு ஜெபிச்சு, அப்பா நான் இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட கேட்கிறோமா? இல்லவே இல்லை. கணவன் மனைவியா இருக்கிறோம், கணவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்குறோமா? மனைவிக்கு கொடுக்க வேண்டிய அன்பை கொடுக்குறோமா?
பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில நம்ம நடத்துகிறோமா?
ஏன்னா நமக்கு வேதம் தெரியாது, நம்ம கணவனுக்கு கனம் கொடுக்கணும்னே நமக்கு தெரியாது, மனைவி மேல அன்பு கொடுக்கணும்னு நமக்கு தெரியாது, பிள்ளைகளை தேவனுக்கு பிரியமாய் வளர்க்கணும்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வேதத்தை தியானிக்கிறது. வேதத்துல அழகா சொல்லியிருக்கு. நீங்க வந்து பிலிப்பியர் ரெண்டு நாலு வாசிங்கன்னா, அவனவன் தனக்கானவைகள் அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. எப்பொழுதுமே நம்ம சுயத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு ஒண்ணு தேவை, என் பொண்டாட்டி என் மேல அன்பா இல்லை, என் கணவன் என் மேல அன்பா இல்லை, என் மனைவி எனக்கு கனமே கொடுக்கறது இல்லை, என் அவமரியாதை பேசுறான். ஆனா நம்ம அன்பு கொடுக்குறோமா? அசிங்கமா பேசுற மனைவி கிட்ட நம்ம அன்பு கொடுக்குறோமா? அன்பு கொடுக்காத கணவன் கிட்ட நம்ம கனத்தோட நடந்து கொள்றோமா? அதை தான் பார்க்கணும். அதை செஞ்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா கடவுள் நம்மளை பார்த்து நம்மளுடைய கணவனையும் மனைவியும் மாத்தி கொடுப்பார். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல எவ்வளோ சண்டைகள், எங்க பார்த்தாலும் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கிறது. வசனம் சொல்லுது, நீங்க ரோமர் பதிமூணு ஒண்ணுல பாத்தீங்கன்னா, எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது வசனம் தான் ரொம்ப முக்கியமானது. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவன் தங்களுக்கு தாங்களே ஆக்கினியை வருவித்துக் கொள்கிறார்கள். நம்ம வேலை செய்யற இடத்துல ஏதாவது எதிர்த்து பேசிக்கொண்டே இருக்கிறோமா? மேனேஜர் சொல்றாங்க, டீம் லீடர் சொல்றாங்க, சூப்பர்வைசர் சொல்றாரு, சொல்றதை கேட்கிறோமா? முறுமுறுத்து கொண்டே இருக்கிறோம். இந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லப்பா, இவ்வளோ வேலை வாங்குறான், இந்த வேலை செய்யறதுக்கு நான் எங்கேயாவது வெளியே போயிடலாம். நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த சம்பளத்தை கொடுக்கறது வந்து நம்முடைய ஓனர்ஸ் நினைக்கிறோம், நம்மளுடைய முதலாளி நினைக்கிறோம். ஆனா நமக்கு சம்பளத்தை கொடுக்கிறது தேவன், நமக்கு படி அளக்கிறது தேவன். நம்ம அவருக்கு உண்மையா இருக்கிறோமா? அவர் தான் நமக்கு மேல் அதிகாரிகளை வைத்திருக்கார். அந்த மேலதிகாரிகளுக்கு நம்ம ஒழுங்கா நம்ம சொல்றபடி கேட்டு நடக்கலன்னா கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்க மாட்டார். நம்ம அதே அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தோம்னா கடவுள் நம்மளை உயர்த்துவார். அதனால இன்னைக்கு ஒவ்வொரு நேரமும் மேபி நம்ம கொஞ்சம் தான் பார்த்துருக்கோம். ஒவ்வொரு நாளும் காலையிலேருந்து காலைல பைக்கில் போகிறோம், ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, என்ன மாதிரி வார்த்தைகள் பேசுகிறோம். நம்ம பைக்லேயும் கார்லேயும் வசனங்கள் போட்டிருக்கிறோம், கிறிஸ்தவர்கள்னு சொல்லி சொல்லிக்கிறோம். ஆனால் வாயிலிருந்து என்ன மாதிரி வார்த்தைகள் வருது? நம்ம இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறோமா, சத்துருவை பிரதிபலிக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் நம்ம பார்ப்போம், நம்ம நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். ஆவியானவர் சொல்றதை கேட்டுக்கொண்டே இருப்போம். கடவுளே நான் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணணும், அந்த மெல்லிய சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்கும்போது ஒவ்வொரு செகண்டும் கடவுள் வழி நடத்துவாருங்க, அழகா வழி நடத்துவார். அதனால இன்னைக்கு கடவுள் நம்மளுடைய ப்ரேயர்ஸ் அங்கீகரிக்கணும்னா நம்மளுடைய சண்டே சர்வீசஸ் நம்ம சர்ச்சில் போய் ஆராதனையை அவர் அங்கீகரிக்கணும்னா நம்ம ஆறு நாளும் தேவனுக்கு பிரியமாய் மாறுவோம். ஏழாவது நாள் அப்படி போய் நம்ம ஜெபிக்கும் போது, அப்படி போய் ஆராதனை நடத்தும் போது அவர் மகிமைப்படுவார். இல்லை, அவருக்கு அந்த சந்தோஷமா இருக்கும். என் பிள்ளை என்ன மாதிரி ஆறு நாள் வாழ்ந்துட்டான்ப்பா, இன்னைக்கு என்னுடைய சமூகத்துல நின்றுட்டு இருக்கிறான், அவனுடைய ஆராதனை ஏற்றுக்கொள்றேன், அவனுடைய ஜெபத்துக்கு நான் வந்து பதில் கொடுப்பேன்னு சொல்லி கடவுள் சந்தோஷமா கொடுப்பார். அதனால இன்னைக்கு நம்ம அந்த ஆறு நாளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த சண்டே நம்ம போகும்போது தேவன் சந்தோஷப்படுவார். இல்லை, நம்ம வெறும் வெறும் வெளியரங்கமா வெள்ளையும் சொல்லையுமா போயிட்டு நல்லா நீட்டாக அயன் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் போட்டு சென்ட் அடிச்சுட்டு போகிறது இல்லைங்க. நம்ம இருதயத்தை தேவனுக்கு பிரியமாய் மாற்றி அந்த இருதயத்தில் இருக்கிற கசப்புகள் எல்லாம் எடுத்துட்டு அழுக்குகள்லாம் நீக்கிட்டு அந்த இருதயம் வந்து செவேரென்று பாவத்தில் இருந்தாலும் தேவனிடத்துல சொல்லும்போது அவர் வந்து சுத்த வெள்ளையை மாற்றி கொடுப்பார். அதனால இன்னைக்கு ஆவியானவர் சொல்றதை கேட்டுட்டு தேவனுக்கு பிரியமாய் மாறிட்டு அப்புறம் நம்ம தேவனுக்கு ஆராதனை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.